Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். selam pothukoottam முடிஞ்சுது. பொதுவா திமுக கதறணும்னு பார்த்தா இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து கதறிக்கிட்டு இருக்கு. இந்த selam pothukoottam தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலை சொல்லியிருக்குது. ஏற்கனவே தளபதி சொன்னதுதான், வரக்கூடிய 2026 தேர்தல் அப்படிங்கிறது டிஎம்கே வெர்சஸ் tvk தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதை உண்மைப்படுத்தக்கூடிய வகையில selam pothukoottam மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருக்கிறது. தளபதி அவர்கள் அந்த நிகழ்வுல கலந்துக்கல, தளபதி அவர்கள் கலந்து கொள்வதாக எந்த தகவலும் இல்லை. இருந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் படை சூழ வந்து ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அதுவும் ஒரு மாவட்டத்துல மட்டுமே நடந்திருக்கக்கூடிய பொதுக்கூட்டம். அந்த மாவட்டத்துடைய செயலாளர் அண்ணன் தமிழன் பார்த்திபன் செம்மையா சூப்பரா அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருந்தார்கள். மாநில நிர்வாகிகள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள் எல்லாருமே கலந்து கொண்ட மிக முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம். ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வரலாற்றுல பொறிக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டமா அந்த பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. பொதுவா இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா இந்த திமுக கும்பலுக்கும் இந்த நாம் தமிழர் கும்பலுக்கும் வேர்த்துருமே, கண்ணு வேர்த்துரும், வயிறு எரிஞ்சிரும், காதுல இருந்து புகையா வந்துரும், உடனே அவருடைய விமர்சனத்தை தொடங்கி விடுவார்கள். அப்படியே இந்த பொதுக்கூட்டம் சம்பந்தமா விமர்சனத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விமர்சனங்கள்ல 2-3 மிக முக்கியமான விமர்சனங்களுக்கு நம்ம நிச்சயமா பதில் கொடுத்தே ஆகணும். சொல்ல நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நேற்றைக்கே இந்த வீடியோ போட்டிருக்கணும், இருந்தாலும் அதை நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோல நாம பதில் கொடுக்க இருக்கிறோம். இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த கமெண்ட்ல ஜஸ்ட் ஒரு லெஃப்ட் ஒரு கிளிக் பண்ணீங்கன்னா ஹைப் ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஹைப் பண்ணிருங்க. அடுத்து உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சி திமுக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய மாவட்டத்திலலாம் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய தலைப்புக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து மாஞ்சோலை படுகொலை தினம். கிட்டத்தட்ட இன்றைக்கு 25வது வருஷம் நடைபெறுகிறது. 1999 திமுகவுடைய ஆட்சியில் நடைபெற்ற மிக மோசமான ஒரு படுகொலை. உழைப்பாளிகளுக்கு, தொழிலாளர்கள் 70 ரூபாயிலிருந்து 100 ரூபா, ஒரு 30 ரூபா ஊதியம் உயர்வு கேட்டு ஒரு போராட்டத்தை செய்தார்கள். அடிப்படை உரிமைகளை கேட்டு போராட்டம் செய்தார்கள். அந்த போராட்டத்துல துப்பாக்கி சூடு நடத்தி தாமிரபரணி ஆத்துல தள்ளிவிட்டு, அடி தள்ளிவிட்டு கிட்டத்தட்ட 17 பேர் உயிரிழந்த தினம் இன்றைய தினம். திமுகனுடைய வரலாற்றுல எவ்வளவு சம்பவங்கள் இருக்கிறது. திமுகனுடைய வரலாற்றில் ரத்தக்கரை படிந்த வரலாறு அப்படின்னு சொன்னா இந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அண்ணாவுடைய ஆட்சி காலத்துல கீழ்வெண்மணி படுகொலை, இந்த விஷயத்தையும் நம்ம அதே மாதிரி குறிப்பிடலாம். அந்த தினத்தினுடைய 25வது ஆண்டு தினம் இன்றைய தினம், நினைவு தினம். ஆனா கம்யூனிஸ்டுகள் எல்லாம் சத்தமே காணோம். ஒருவேளை கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சவுண்ட் இல்லாம இருக்கிறாங்கன்னு தெரியாது. அப்பா அந்த தொழிலாளர்களுடைய உரிமையை பறித்தார். மகன் மு க ஸ்டாலின் வந்த உடனே அந்த மாஞ்சோலை கிராமத்தை ஒட்டுமொத்தமாக காலி செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அது ஒரு ஜஸ்ட் ஒரு தகவலுக்காக. selam pothukoottam. selam pothukoottam நடைபெற்றது. கொள்கை விளக்க பொதுக்கூட்டமாக நடைபெற்றது. நம்முடைய முதல் பொதுக்கூட்டம், அதாவது மாநில அளவில் நடைபெறக்கூடிய ஒரு முதல் பொதுக்கூட்டம். மாநில நிர்வாகிகள் எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு. உண்மையிலே உள்ளபடி நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருந்தது. நல்ல கூட்டம், மக்கள் ஆரவாரத்தோடு வந்தாங்க. அப்ப அதுல ஒரு சில விமர்சனங்களை வைக்கிறாங்க. அங்க பேசப்பட்ட பேச்சுக்கள், அங்க நடந்த ஒரு சில செயல்பாடுகள் சம்பந்தமா ஒரு சில விமர்சனங்கள் வைக்கிறார்கள். சில விமர்சனங்களுக்கு நாம ஏத்துக்கிறோம், மாற்று கருத்தே கிடையாது. இந்த மேடை நாகரிகத்தை பத்தி அவர் பேசியிருந்தாரு. நாம் தமிழர்ல இருந்தா saattai பேசியிருந்தாரு. நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதுதான், மாற்று கருத்தே கிடையாது. ஒரு மேடையில் அது எனக்கே வந்து சொல்லணும்னு தான் தோணுச்சு. நான் மேடையில ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி சலசலப்பா ஆட்கள் நிற்கும் போதெல்லாம் அது நல்லாவே இருக்காது. அது பேசுறவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அது அவங்க அவங்க பேசுறது, அவங்களுக்குள்ளாடி கம்யூனிகேட் பண்றது, அங்க எங்க போறது நல்லா இருக்காது. ஜஸ்ட் வெளியே இருந்து ஒரு வீடியோல பார்க்கும் போதும் அது ஒருத்தர் பேசிட்டு இருந்தாலும் பின்னாடி சுத்தி ஆளே இல்லைன்னா அது ஒரு ஒழுங்கு இல்லாம இருக்கும். அது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டியது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த மாவட்டத்தில் நடந்தாலும் அதை தவிர்த்து கொள்ளுங்கள். எங்களுடைய கன்னியாகுமரி மத்திய மாவட்டத்துல இந்த மேடை நாகரிகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நாங்க பார்த்துருப்போம். நீங்க எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் சரி, அந்த மேடையில இருக்கிறதுக்குன்னு குறிப்பிட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், பேச்சாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் அப்படின்னு இருப்பாங்க. அதற்கு பிறகு அந்த மேடையில ஒருத்தர் பேசும்போது அவர் மட்டும்தான். அதை தாண்டி எங்க பின்னாடி நிக்கிறது, சைட்ல நிக்கிறது, அந்த மாதிரிலாம் சில நிகழ்வுகள் இல்லை. மேக்சிமம் அந்த நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுவோம். தொண்டரணியை வந்து அது சிறப்பாக கட்டமைப்பாங்க. அந்த விஷயத்தை வந்து இனி மற்ற மாவட்ட நிர்வாகிகளும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டுக்கொள்கிறோம். மாற்று கருத்தே கிடையாது. அந்த விமர்சனத்தை நம்ம ஏத்துக்கிறோம். அடுத்து இன்னொரு விமர்சனம் என்னன்னா, மழை பெய்யும் போது அங்க வந்து அந்த தேங்காய் வச்சு ஒரு சம்பிரதாயத்தை செஞ்சாங்க. இதை வந்து மூடப்பழக்கம், முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் உள்ளபடியே அதை ஏற்றுக்கொள்கிறேன், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த வாதத்தை வைக்கக்கூடியது யார் அப்படின்னு சொன்னா திமுக கும்பல் வைக்குது. இந்த திமுக கும்பல் தான் இதை இந்த தமிழ்நாட்டுக்கு அமுல்படுத்தினது. ஒரு வீடியோ படு வைரலா போயிட்டு இருக்கு. பொதுவாகவே தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரி கல்யாண வீடு, திருமண வீடுகள், இந்த மாதிரியான ஃபங்க்ஷன், கோவில் நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கும்போது மழை வரும்போது அந்த தேங்காய் வச்சு வெத்தலை வச்சு அதை மேல தூக்கி போடுறது வந்து ஒரு சுத்தி மேல தூக்கி போடுறது ஒரு பாரம்பரியமான சம்பிரதாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களுடைய வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலயும் அது நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அங்க அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அந்த இளைஞர்கள் அதை செஞ்சிருக்கிறாங்க. அது சரி தவறு அப்படிங்கிறத தாண்டி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை சரியா? அந்த நம்பிக்கைக்கு நாம மதிப்பளிக்கிறோம், மாற்று கருத்தே கிடையாது. நான் அதே விமர்சனத்தை வைக்கக்கூடிய இந்த saattai duraimurugan நான் கேட்கிறேன், தேங்காவை சுத்தி வெத்தலை மேல வச்சு சுத்தி உடைக்கிறது ஒரு பகுத்தறிவு கிடையாது, அது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்றீங்க, வாஸ்தவம் ஒத்துக்கிறோம். அதே தேங்காவை கல்லா தரையில 1 2 3 வரிசையா உடைச்சி தேங்காய் பொறுக்கி சாப்பிட்டா அது என்ன தனம் சொல்ல முடியுமா?
பெரியவனே, முத காய் உடைக்கணும். எங்க போட, இங்க போட்டு தம்மனு போடு. டேய், டக்குன்னு பாஞ்சு எடுத்துட்டு வந்துருவியா? பழத்தை முழு பழ இதுல அடிடா மானே. மானே, இதை இப்படி திரும்படா, இப்ப நில்றா, இப்ப நில்றா, இப்படி பிள்ளையா இருக்கு நேரம். இதுல அடிடா, அட்ரா. ஆ.
அந்த தேங்காய் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடந்த நிகழ்வுல அதை செஞ்சது சாதாரண ஒருத்தர். அவர் யாரு நிர்வாகியா பொறுப்பாளரா யாருன்னே தெரியாது. அவருக்கு என்ன தெரிஞ்சதோ அதை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா மழை வருது, அவங்களுடைய நம்பிக்கையை அவங்க அதுல வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. எல்லாம் கற்று எல்லாம் தெரிந்து மூட நம்பிக்கை பகுத்தறிவு எல்லாத்தையும் படிச்ச சீமான் அவர் வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு பொங்கல் நிகழ்வுல தேங்காவை எடுத்து தரையில உடைச்சி அதை எரிஞ்சு உடைச்சி அதை கயல்விழி அக்கா அவங்க குரூப் எல்லாம் சேர்ந்து அதை குதிச்சு போய் எடுத்து சாப்பிடுறது மாதிரி நிகழ்வு நடத்தினாங்களா இல்லையா? இது என்ன பழக்கம்? அது முதல் தேங்காயை ஒடுறா மகனே அப்படிங்கிறாரு சீமான். இது என்ன பழக்கம்? இது சம்பிரதாயமா? இது மூட பழக்கமா? தேங்காய் சாப்பிடுறதுக்குள்ளது. அதுல தேங்காயில குழம்பு வைக்கலாம், தேங்காவை வச்சு வேற ஏதாவது சாப்பாடு செய்யலாம். அதை வச்சுக்கிட்டு அதை தேங்காய் சாப்பிடணும்னா அதை உடைச்சி யார் யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். அதை தரையில எரிஞ்சி உடைச்சி அதை பொறுக்கி திங்கணும்னா இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? saattai duraimurugan. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடைபெற்ற நிகழ்வுல இந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு அதை எடுத்து விமர்சனம் செய்யணுங்கிற எண்ணம் வரக்கூடிய நீங்க ஏன் இதை விமர்சனம் செய்யல அப்படிங்கிறது கேட்கணுமா வேண்டாமா? அப்படின்னா ஒரு சார்பு உங்களுக்கு வந்த அர்த்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. சரியா? ரெண்டாவது கேள்வி, அது கொள்கை இல்லை இவங்களுக்கு. இவங்க கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் சொன்னாங்க, ஆனா இங்க கொள்கையே பேசல. என்ன கொள்கை இருக்குது இவங்களுக்கு? அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அதுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருக்கிறோம். நான் அதே saattai duraimurugan கேட்கிறேன், உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? முதல்ல தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கை. தமிழ் தேசியம்னா ஒரு கொள்கைன்னா என்ன கொள்கை? நீ 2010 11 கட்சி ஆரம்பிக்கிறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு கொள்கையில உடன்பாட்டோடு ஸ்டெடியா இருந்திருக்கீங்களா? இதே பெரியாரை ஏற்றுக்கொண்டவர் யாரு? சீமான். அவருடைய வீட்டு உள்ள வரைக்கும் போட்டோ வச்சிருந்தாங்க, மீடியாக்கள் போய் செய்தி எடுத்துச்சு. அந்த சீமான் இன்னைக்கு ஈவே ராமசாமின்னு சொல்லி அவரை திட்டுறார். சரி, நான் என்ன கேட்கிறேன்னா, அவரு முதல்ல ஆரம்பத்துல அவருக்கு தெரியல, இப்போ தெரிஞ்சு போச்சு, அவர் அதுக்கு மாற்றுக்கிறத சொல்றார்.
மாற்று கருத்து சொல்லும் போது கூட இருக்கக்கூடிய தற்குறி தம்பிகள் அவர் சொன்ன உடனே அப்படியே கேட்கறீங்கன்னா இது என்னது? இதுக்கு பேர் தான் விசுவாசம். சீமான் என்ன சொன்னாலும் அது சரியாக இருக்கும், ஆய்வு செய்ய வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, நமக்கு பதிலாக சீமானே ஆய்வு செய்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்துக்கு பேர் என்ன தெரியுமா? மிகப்பெரிய முட்டாள்தனம், மூட நம்பிக்கை. அத சீமானுடைய தம்பிகள் செய்யறாங்க அப்படின்னா கொள்கையை பத்தி நீங்க பேசலாமா? கொள்கை இல்லாதவனை கூட விட்டுறலாம், ஆனா நாளுக்கு நாள் கொள்கையை மாத்திக்கிட்டு இருக்கிறானே அவனை என்ன செய்யறது? அவன் தான் மிகப்பெரிய அயோக்கியன், தமிழ்நாட்டிற்கு அவன் தான் மிகப்பெரிய ஆபத்து. உதாரணமா சமீபத்துல இந்து முன்னணி சார்பாக மதுரையில ஒரு மாநாடு, முருகர் மாநாடுன்னு நடைபெறுது. இந்த முருகர் மாநாடு சம்பந்தமாக சீமான் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன, இந்த முருகர் மாநாட்டுல அண்ணாமலை எல்லாம் கலந்துக்க போறாங்களே, உங்களுடைய இது என்ன அப்படின்னு சொல்லும்போது, அது தம்பி இப்ப கொஞ்சம் ஆன்மீகத்துல கொஞ்சம் ஆர்வமா இருக்காங்க, அவரு எல்லாமே இது பண்றாரு, என்ன கூப்பிட்டா நான் கூட போவேன் அந்த முருகர் மாநாட்டுல கலந்துப்பேன். எது, எந்த மாநாட்டுல? இந்து முன்னணி உண்மையிலே விஷமத்தனமா நடத்தக்கூடிய ஒரு மாநாடு. இந்து முன்னணி கடவுள் நம்பிக்கையாக நடத்துறாங்க, ஆன்மீக மாநாடாக நடத்துறாங்க, அரசியல் ரீதியாக நடத்தக்கூடிய ஒரு மாநாடு, வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே செய்யக்கூடிய மாநாடு. இது மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே யார் நடத்துறா அப்படிங்கிறத வச்சு சீமானால் புரிந்து கொள்ள முடியும். சீமான் அப்போ வந்து அதை ஆதரித்தார். இன்னும் சொல்ல போனா என்ன கூப்பிட்டா நானே போய் முருகனை பத்தி பேசணும் அப்படின்னாரு. அதே சீமான் அந்த மாநாடு முடிந்த உடனே என்னமா பண்ணாரு, இந்த மாநாட்டுக்கு எதிராக பேசினார். மாநாடு நீங்க பாத்தீங்களா, அதுல விஷம பிரச்சாரம் நடந்துச்சு, மாநாடு எதுக்காக நடத்துனாங்க, எங்களுடைய முருகனை கைப்பற்ற நினைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே சீமான் யோக்கியனாக இருந்தா முதல் பேட்டியிலே சொல்லியிருப்பாரு, இது அரசியலுக்காக நடத்தக்கூடிய மாநாடு, இதை மக்கள் புறக்கணிக்க வேண்டும், இது தவறான முன்னுதாரணம், இங்க வெறுப்பு பிரச்சாரம் செய்வதற்காக இந்து முன்னணி செய்யுது அப்படின்னு முன்கூட்டியே அதை பேசியிருந்தார்னா சீமானை ஏத்துக்கலாம். அண்ணாமலையை பத்தி கேள்வி வைக்கும் போது பூசி மூழ்கி நானும் போவேன்னு சொல்றது, பொதுக்கூட்டம் மாநாடு முடிந்ததுக்கு பிறகு அதற்கு எதிராக பேசுறது அயோக்கியத்தனமா இல்லையா? ரெட்டை நிலைப்பாடா இல்லையா? ரெட்டை தன்மையா இல்லையா? ரெட்டை நாக்கு தானா சீமானுக்கு? அப்போ அந்த சீமானை பின்பற்றக்கூடிய தொம்பிகள் மற்றவர்களை பார்த்து கொள்கை இருக்கா கோட்பாடு இருக்கான்னு சொல்லக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்றாரு, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய யாருக்குமே பேச தெரியல அப்படின்னு சொல்லி. அந்த மாநாட்டுல ராஜ்மோகன் மட்டும்தான் பேசினாரு, அவரு மட்டுமே பேசினது கூட கிரிஞ்சாதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இவர் பெரிய பேச்சு புலவர் மாதிரி பேசுறாரு. ஒத்துக்கிறோம், saattai duraimurugan ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு மணி நேரம் மேடையில பேசினார்னா ஒரு பேச்சு அப்படி மக்களை கட்டி போடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே saattai duraimurugan அவரிடம் கேட்கிற, பேசினா எல்லாம் சரியா இருக்குமா? திமுக மேடைகள்ல எத்தனையோ பேர் பேசுவாங்க, பேசுறதெல்லாம் சரியா இருக்குமா, உண்மையா இருக்குமா? அவங்க கொள்கை பேசுறதெல்லாம் நீங்க ஏத்துப்பீங்களா? அப்போ இங்க பேச்சு அப்படிங்கிறது ஒரு அரசியல்வாதியினுடைய தகுதியாக இங்க யார் நியமனம் செய்யறது?
பேசாதவன் அரசியலில் நிக்க கூடாதா? பேச வராதவன் செயல்பாடுகள்ல மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவன் ஏன் பேச்சே வராத ஒரு ஊமை அவன் அரசியல்ல வரக்கூடாதா? அப்ப என்ன எண்ணம் உங்களுக்கு? அது பேச தெரியணும் அப்படிங்கிறது மட்டும்தான் கொள்கையா? உங்க கட்சியில நீங்க வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர்கள் பேச தெரிஞ்சா அவனால ஒரு விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. எங்க கட்சி அப்படி கிடையாது. அவனுக்கு தகுதி இருக்கா, திறமை இருக்கா, அவனுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் இருக்கா, அவனுக்கான வாய்ப்பை கொடுக்குறோம். நான் அதே saattai duraimurugan இன்னொன்னு கேட்கிறேன், பேச தெரியல அப்படின்னு சொல்றீங்களே, தப்பு தப்பா பேசக்கூடிய சீமான், மாத்தி மாத்தி பேசக்கூடிய சீமான், அதையெல்லாம் பத்தி நீங்க என்னைக்காவது பேசிருக்கீங்களா? சமீபத்துல காமராஜரை பத்தி பேசியிருக்கிறார். காமராஜர் இறந்த போது அண்ணா கண்ணீர் விட்டாருன்னு சொல்றாரு. அண்ணா முன்னாடியே இறந்துட்டாரு, காமராஜர் பின்னாடி இறந்தார். அப்போ ஏற்கனவே இறந்து போன அண்ணா எப்படி காமராஜருடைய இறப்புக்கு வந்து கண்ணீர் விடுவாரு? இதை வந்து saattai duraimuruganால கேட்க முடிஞ்சதா? கேட்பீங்களா? அப்ப இப்படி வாய் எடுத்தா, இப்படி வாய் எடுத்தா வாயால வடை சுடுறது, வாய் எடுத்தா பொய். இதுல ரெண்டு பேரும் இறந்த வருஷம் எல்லாருக்கும் தெரியும், அதனால வந்து தெரிஞ்சு இதாகி போச்சு. இல்ல அப்படின்னா அதை உண்மையிலே நம்பியிருப்போம். இந்த சம்பவம் இல்லாம வேற ஏதாவது சம்பவமாக இருந்துச்சுன்னு சொன்னா உண்மையிலே நம்பியிருப்பாங்க உங்களுடைய தம்பிகள். ஆனா இது இரண்டு பேரும் இறந்த காலகட்டம் வேற அப்படிங்கிறதுனால சிக்கிக்கிட்டீங்க. நீங்க அதை பத்தி பேசணுமா வேண்டாமா? அதை பத்தி பேசல. சரி, உங்க கட்சியினுடைய தவறு, அது தெரியாம வந்துடும், சில விஷயங்கள் தெரியாம வந்துடும். அப்படி பேசிட்டாரு, நாங்க கூட விட்டுட்டோம். திமுக காரன் அடிச்சான், கிண்டல் பண்ணான், நாம அதை பெருசா இல்ல, சரி அவ்வளவுதான், இதுல என்ன இருக்குது, அவர் நல்லா பேசக்கூடியவர், சில வருஷங்கள் அல்லது மாறி இருக்கும், சில தகவல்கள் மாறி இருக்கும், வயசாகி போச்சு இல்ல, ஏதாவது பிரச்சனைகளுக்கு தானே இருக்கும், குடும்ப பிரச்சனை, இன்னொரு பக்கத்துல பெங்களூர்ல இருந்து ஒரு அக்கா அடிக்கடி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, இப்படி பல டென்ஷன் இருக்கும், உள்ளுக்குள்ள கட்சிக்குள்ள பயங்கர பிரச்சனை, நம்ம இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அந்த டென்ஷன்ல மறந்துருப்பாங்க அப்படின்னு நாம விட்டுட்டோம். திமுக காரன் விடல. அப்போ அதை பத்தி பேசுறதுக்கு வேணும். சரி, அடுத்து கடைசியா போகும்போது அது இவர்கள் பெண்களுக்கு எதிராக தவறாக பேசுறாங்க அப்படி இப்படின்னு. பெண்களுக்கு எதிராக யார் தவறாக பேசினாலும் தப்பு தான். அது தவெகக்காரன் பேசினாலும் சரி, நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசினாலும் சரி. ஏன் வீடியோலே வந்து உங்களுடைய நாம் தமிழர் கட்சிக்காரன் என்ன கண்ட மணிக்கு பேசியிருக்கிறான், சரியா? அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட்லாம் இருக்கதான் செய்யுது. அவ கெட்ட வார்த்தை பேசுறது அது இயல்பா போயிடுச்சு. அதை நம்ம ஆதரிக்கல, தவறு தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் எப்போதுமே அந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல இதன் மூலமாகவே நம்ம கேட்டுக்கொள்றேன். ஆனா இதை பேசுறதுக்கு சாட்டைக்கு தகுதி இருக்குதா? உங்க கட்சியினுடைய நிர்வாகிகளையே வாட்ஸ்அப்ல உங்களுக்குள்ளாடியே பிசுறு கொசுறுன்னு பேசக்கூடியதுதான் ஒரு மாநில நிர்வாகிய பிசுறு கொசுறு தட்டிடலாம் தூக்கிடலாம். என்ன கட்சி, என்ன கொள்கை, என்ன இருக்கு உங்ககிட்ட? வாட்ஸ்அப் குரூப்ல மாறி மாறி பேசுறது இதுவா பெண்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய மரியாதை?
விபச்சாரின்னு சொல்றது. சீமான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே எந்த அருகதையுமே கிடையாது. ஈவன் எனக்கு கூட அருகதையே கிடையாது. நான் மாற்றுக்கருத்து சொல்றேன், அருகதையே கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. ஆனா அது பிரச்சனைன்னு சொல்லி வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா அதுல சில கருத்துக்களை சொல்லலாம். ஆனா நாம இவ்வளவு நாள் சொல்லாம இருந்தோம். ஆனா நான் அதே சாட்டை துரைமுருகன் கேட்கிறேன், ஒரு பெண்ணை அவர் காதலிக்கிறாங்க, அதுக்கு பிறகு திருமணம் செய்யலாம்னு நினைக்கிறாங்க, உடன்பாடு வரல, அதனால பிரிஞ்சு போகிறாங்க, அதனால இவர் மேல ஒரு குற்றம் வந்துருச்சுன்னா கூட அந்த குற்றத்தை நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னா, ஒரு காசுக்காக போகக்கூடிய அப்படிங்கிற, காசுக்காக போகக்கூடிய ஒரு பெண் தவறு, விபச்சாரி அப்படின்னு சொன்னா, சுகத்துக்காக போகக்கூடிய சீமானும் ஆம்பளை ஐட்டம் தான், அவரும் விபச்சாரி தான். ஒரு விபச்சாரிய கட்சி தலைவராக வைத்திருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல அரசியலை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிராக நேரடியாக தவெக தான் அன்னைக்கு களத்துல நிக்குது. அது 2026 தேர்தலில் பிரதிபலிக்க போகிறது. அப்படி பிரதிபலிக்குதுன்னு சொன்னா மற்ற கட்சிகளுடைய இருப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாகுது அப்படிங்கிறது எல்லாரும் புரிந்து கொள்கிறார்கள். சில பேர் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளிப்படுத்த முடியாம புடுங்கிக்கிட்டு இருக்கிறான். அவன் அப்படியே வச்சு அப்படியே செத்துருன்னு சொல்லிதான் நம்ம சில பேரை விமர்சனம் பண்ணாம இருந்துகிட்டு இருக்கிறோம். சீமான் மாதிரியான ஆட்களுக்கு அதை சொல்லாம இருக்க முடியல. அதனால அப்பப்போ சீமானுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. சாட்டையினுடைய விமர்சனத்திற்கு பின்னால் நல்ல நோக்கம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை நம்ம ஏற்றுப்போம். ஆனா சாட்டையினுடைய விமர்சனத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க வன்மமும், முழுக்க முழுக்க வயிற்றெரிச்சலும், முழுக்க முழுக்க பொறாமையும் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால அந்த விமர்சனத்தை வந்து நாம ஏத்துக்கல. சில விஷயங்கள் நாம அது இன்டர்னலா பேச வேண்டிய விஷயத்தை நம்ம பேசிப்போம், மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது, திமுகவுடைய கும்பல் இவங்க நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க, அதெல்லாம் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்குங்கிற அவசியம் இல்லை. ஆனா ஒரு விஷயம், ஒரு முஸ்லீமாக நான் இங்க ஒரு முடிவு ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இவரு adhav arjun அவர் வந்து குரான் மீது சத்தியமாக நாங்கள் எக்காலத்திலும் பிஜேபியோட கூட்டணி இல்லை அப்படின்னா, அப்ப அதை திமுகவை சேர்ந்த சில இஸ்லாமியர்கள், திமுகவுக்கு ஆதரவு வட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எப்படி குரான் மேல சத்தியம் செய்யலாம், முஸ்லிம்கள் குரான் மேல சத்தியம் செய்ய மாட்டாங்க, குரானை பத்தி இவருக்கு என்ன தெரியும், குரானை இவர் படிச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இவங்க கிட்ட எல்லாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான், முஸ்லிம்களுடைய ஆறாவது கடமை கருணாநிதிக்கு ஓட்டு போடுறதுன்னு காதர் மைதீன் சொன்னார், முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர். அவங்கள பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்களா? முஸ்லிம்களுக்கு 5 கடமை இறைவன் வகுத்தது, அதை தாண்டி கருணாநிதிக்கு ஆறாவது கடமையா ஓட்டு போடணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை பத்தி யாராவது கேட்டீங்களா? ஒண்ணு. சரி, அது நடந்து முடிஞ்ச விஷயம். இப்போ இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்? adhav arjun அவர்கள் அவரு இஸ்லாத்தை குரானை முழுமையாக கற்று இஸ்லாத்தினுடைய அடிப்படை நெறிமுறைகள் எல்லாம் தெரிஞ்சவர் கிடையாது. அதை அவர் தெரிந்து கொள்ள வேண்டியங்கிற அவசியமும் கிடையாது. அவர் ஒரு முஸ்லீம் அல்லாத நபர். அவர் பொதுவாகவே சத்தியம் செய்யக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, தனக்கு ரொம்ப விருப்பமான தமக்கு ரொம்ப அன்புக்குரியவர்கள் மேல சத்தியம் செய்வாங்க. ஒரு தாய் மேல ஆனா நான் நாளையில இருந்து குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஆனா, ஒருவேளை இவன் குடிச்சிட்டு அந்த தாய்க்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க சத்தியம் செய்யறாங்க. ரொம்ப விருப்பப்பட்டவர்கள் மேலதான் சத்தியம் செய்வாங்க.
அப்போ adhav arjun என்ன நினைக்கிறார்னா, இஸ்லாமியர்கள் குரானை வந்து புனிதமாக கருதுகிறார்கள், நான் வேற மதமாக இருந்தாலும் நானும் அதை ஒரு புனித நூலாக கருதுகிறேன், அப்ப குரான் மேல சத்தியமா அப்படின்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில் அவரும் வந்து குரான் மேல சத்தியம்னு சொல்றார். இங்க அவர் சொன்னது சரியா செய் அப்படின்னு பார்க்காம அவருடைய சொன்ன நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறது தான் ஒரு அறிவார்ந்த மனுஷனுடைய செயலாக இருக்கும். அவர் குரான், இஸ்லாமியர்கள் குரான் மேல இது பண்ண மாட்டாங்க, அது சத்தியம் செய்ய மாட்டாங்க, சிறுக்கு இறைவன் மேலதான் செய்வாங்க அப்படிங்கிறது அது இஸ்லாமியர்களுக்கு தெரியும், அவருக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்தை அவர் செய்யறாரு. அதை விமர்சனம் செய்ய முடியுமா? அவர் இந்த மதத்தின் மக்களோடு எப்படி நடந்து கொள்கிறார், இந்த சமூகத்து மேல அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த மதத்தினுடைய மாண்பை அவர் எப்படி பார்க்கிறாரு, அதைத்தான் கவனிக்கணுமே தவிர அதை விட்டுக்கிட்டு அவர் அதை சொல்றாரு இதை சொல்றாரு. நான் கேட்க, இதே வாசனத்தை இதே விஷயத்த மு க ஸ்டாலின் குரான் மீது சத்தியமாக நான் இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை செய்து விடுவேன்னு சொல்லியிருந்தா அவ்வளவு வெறும் ஆக ஓஹோன்னு கொண்டாடி இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த மார்க்க சட்டம் எல்லாம் வராது. அது பேசினது யாரு அப்படிங்கிறத வச்சுதான் நீங்க மார்க்க சட்டத்தை கொண்டு வருவீங்கன்னா உங்களை விட ஒரு மோசமான அரசியல்வாதியை நம்ம பார்க்க முடியாது. அதான் ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த மாநாடு சம்பந்தமா சில பேர் பேசியிருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய இதுலையும் பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மாநாட்டுக்கு, மதுரை மாநாட்டுக்கு வந்து பூஜை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பல போட்டோக்கள்லாம் வச்சு, அது எப்படி ஒரு கட்சியினுடைய ஒரு தனி கட்சியினுடைய நிகழ்வுக்கு எப்படி ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு ஒரு ஐயரெல்லாம் கூட்டிட்டு வந்து மந்திரமெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அது நம்பிக்கை, அவங்க நம்புறாங்க. மாநாடு அப்படிங்கிறது ஒரு தனிநபர் சார்ந்தது இல்லை, அதற்காக பல விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கும்போது சினிமாவே அப்படிதான் நடக்குது. அமீரே படம் டைரக்ட் பண்ணாலும் படத்துக்கு பூஜை தான் போடுறாங்க, பலரும் அதுல ஈடுபடுறாங்க, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, மாநாட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, இதெல்லாம் நம்முடைய ஒரு சம்பிரதாயத்தை செஞ்சா அதன் காரணமாக நன்மை நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்புறாங்க, அதை அவங்க செய்யறாங்க. நம்பிக்கை இருக்கிறவன் கலந்துப்பான், நம்பிக்கை இல்லாதவன் கலந்துக்க மாட்டான், அவ்வளவுதான். இதுல வந்து ஒரு மதத்தை புகுத்துறதாவெல்லாம் ஏத்துக்க முடியாது. அது அந்த போட்டோ வைக்கும் போது அதுல காபா படம் இருக்கு, அது அவங்க அது தேவையில்லைதான், வைக்க வேண்டிய அவசியம் இல்லைதான். ஆனா அவர்கள் அதை வந்து ஒரு சமூக நல்லிணக்கமாக செய்யறாங்க, அதை அப்படிதான் பார்க்கணும். சரி, இதை விமர்சனம் செய்யக்கூடிய சீமானுடைய தம்பிகள்கிட்ட நாம கேட்கிறோம், ஒரு கட்சிக்கு எப்படிப்பா கடவுள் இருப்பான்? தவெகவுக்கு இவர் தான் கடவுள்னு கிடையாது, திமுகவுக்கு இந்த குறிப்பிட்டவர் தான் கடவுள் கிடையாது, பிஜேபிக்கே தனியா ஒரு கடவுள் கிடையாது. ராமரை சொல்லுவாங்க, விஸ்வநாதரை சொல்லுவாங்க, இங்க தமிழ்நாட்டுல வந்து முருகரை சொல்லுவாங்க, கேரளால போனா ஐயப்பரை சொல்லுவாங்க. மாற்று கருத்துக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு கட்சிக்கு கடவுள் வச்சிருக்கிறதுனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது 1 2 3ன்னு போகுது. ஒன்னு முதல்ல முருகனுக்கு எதிராக பேசுனீங்க, அதுக்கப்புறம் முருகனை தமிழ் கடவுள் நீங்க, என் கட்சியினுடைய கடவுள் நீங்க, அதுக்கப்புறம் மாயோன் கிருஷ்ணன் தான் மாயோன் நீங்க, கிருஷ்ணரை பத்தி என்னெல்லாம் பேசியிருக்கீங்கிறது வரலாறு இருக்குது, வீடியோக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் மாயம் நீங்க. அதுக்கப்புறம் இங்க கேட்டாங்க, முருகரை கடவுள்னு சொல்ற, முருகருடைய அப்பா சிவாவை சிவனை வட இந்தியா கடவுள்னு சொல்றியேன்னு சொல்லி கேள்வி கேட்ட உடனே மறுபடியும் அப்படியே வந்து இல்ல சிவனும் எங்க கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லிட்டே இருக்கீங்க. இப்படி போய் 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 இன்னொரு 10 வருஷம் கழிஞ்சு போயிட்டு ஜக்கி வாசுதேவ் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய கடவுள்னு நீங்க சொல்றதுக்கு சொன்னாலும் சொல்லுவீங்க, அதுல மாற்று கருத்தே இல்ல. அப்படி ஒரு கட்சிக்கே கடவுளை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய நீங்க மதச்சார்பின்மையை பத்தி பேசலாமா? தவெகவுடைய நிகழ்ச்சிகளை பத்தி பேசலாமா? அதுக்கு ஏதாவது அருகதையோ தகுதியோ நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு இருக்குதா? இதுல எங்களை பார்த்து தற்கூரி கழகம் சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சி எல்லாம் ஒரு கட்சி. இந்த தேர்தலில் பாரு, திமுக அழியுதோ இல்லையோ, அதிமுக அழியுதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி 1% கூட ஓட்டு வாங்க விடாம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் நாங்க செஞ்சிரோம். ஏற்கனவே ஆயாச்சு, முடிஞ்சு சோழி மொத்தமா. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இருந்து உளறி கூட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. வரலாறு பாருங்க, 2026ல 8% இருக்கீங்களா? 8%ல 0.8% கூட இந்த தேர்தலில் வரப்போறது கிடையாது. இது உறுதியா சொல்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.